இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆன்ட்டி கிட்ட அந்த சிக்கன் கிரேவி ரெசிபி வந்து கற்றுக்க போகிறோம். இது மெயினாக ஆன்ட்டி என்ன எங்ககிட்ட சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் சம்மரில் வந்து இப்போ சமைக்கிறீங்க, கிச்சனில் நின்று கஷ்டப்பட தேவையில்ல, சட்டுன்னு கிச்சனில் சமைச்சிட்டு டக்குன்னு வெளியில் வந்துடலாம்னு சொல்லியிருக்காங்க. அந்த சட்டுன்னு சிக்கன் கிரேவி என்னன்ட்டு ரெசிபி கற்றுக்கலாம். ஆண்டி எப்படி ஆண்டி இருக்கீங்க?
நல்லா இருக்கம்மா. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கா aunty. Thank you so much aunty.
You welcome.
ஆண்டிக்கு ரொம்ப டைமே இருக்காது, அவ்வளோ பிஸியான ஷெடியூல். இந்த வீடியோக்கே நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 6 மாசமா கேட்டு இப்போதான் எங்களுக்கு டைமே கிடச்சிருக்கு. எங்களுக்கு இது வாய்ப்பு கொடுத்ததுக்கு ஃபர்ஸ்ட் ரொம்ப thank you aunty.
You welcome.
இப்போ போகலாம் ஆண்டி ரெசிபிக்கு.
ஓகே. சிக்கனில் வந்து நம்ம விதவிதமாக நம்ம செய்யலாம். ஆனால் இது வந்து ஒரு அவசரமாக இந்த வெயிலுக்காக நம்ம ரொம்ப நேரம் அடுப்புக்கிட்ட நிற்காத திடீர்னு உடனே செய்து நம்ம வெளியே வந்துடலாம். சீக்கிரம் சாப்பிட்ணுன்னா சீக்கிரம் உடனே செய்து சாப்பிட்டுக்கலாம். இது வந்து இஞ்சி, பூண்டு, தக்காளி, புதினா, கொஞ்சம் கொத்தமல்லி, பெரிய வெங்காயம் ஒன்று, கொஞ்சம் கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், இதில் வந்து கொஞ்சம் சோம்பு, காஞ்ச மிளகா, சீரகம் கொஞ்சம், ஏலக்காய் எல்லாம் இருக்குது. அப்புறம் மிளகாத்தூள், தனியாத்தூள், மஞ்சத்தூள் சொல்லியாச்சா, தக்காளி, இதில் உப்பு. இதில் வந்து கொஞ்சம் மிளகாத்தூளும் மஞ்சாத்தூளும் உப்பும் போட்டு மிக்ஸ் பண்ணி நான் ரெடியாக வச்சுருக்கிறேன். ஃபஸ்ட்டு சிக்கன் போடுவோம். இஞ்சி கொஞ்சம், பூண்டு கொஞ்சம், சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், இந்த பட்டை சோம்பு இதெல்லாம் போட போகிறோம். தக்காளி கொஞ்சம், தனியா, மஞ்சாத்தூள், மிளகாத்தூள் கொஞ்சம், புதினா கொஞ்சம், கொத்தமல்லி, கறிவேப்பிலை கொஞ்சம், உப்பு. ஏன்னா உப்பு ஏற்கனவே நம்ம கொஞ்சம் போட்டிருக்கோம், கம்மியாக போட்டு கொஞ்சம் ஆயில்.
ஆண்டி, இது என்ன ஆயில் ஆண்டி?
இது வந்து கடலை எண்ணெய். இதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணுவோம்.
ஆண்டி, ஆயில் வந்து நம்ம கடலை எண்ணெய் இருந்தால் போட்டால் டேஸ்ட்.
தேங்காய் எண்ணெயும் போடலாம், கடலை எண்ணெய், நல்லெண்ணெய், அவங்கவுங்களுக்கு விருப்பம். ஆலிவ் ஆயில் கூட போடலாம். கொஞ்சம் தண்ணி வேணால் போட்டுக்கலாம். கொஞ்சம் கிரேவியாக வேணால் அப்படியே போடலாம் அடுப்பில். கொஞ்சம் தண்ணியாக இருக்குன்னா அப்படியே கொஞ்சம் லேசாக தண்ணி. இப்போ நம்ம மூடி வச்சுட்டு இதில் இப்போ அடுப்பில் ஏற்றிட வேண்டியது தான். இப்போ நம்ம வந்து குக்கர் அடுப்பில் வச்சாச்சு. கொஞ்ச நேரம் அது நல்லா சூடானதுக்கு அப்புறம் நம்ம விசில் போடுவோம். ஒரு 2 விசில் போதும். இப்போ கற்றுக்கிட்டீங்களா? அடுப்புக்கிட்ட நிற்காத, வதக்கி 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 வெந்து வதக்கி வேர்த்து ஒழுகி. இப்போ விசில் போட போகிறேன். மேலே ஆவி வருது. இப்போ வெயிட் போட்டாச்சு. 2 விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிடலாம். சரி, அடுப்பு இப்போது அணைச்சிடலாம். நம்ம விசில் எடுத்து பார்க்கலாம். சரியா இருக்கு.
சாதம், முருங்கைக்காய் கத்திரிக்காய் சாம்பார், மணக்க மணக்க, ப்ளஸ் இந்த சிக்கன் கிரேவி.
இது யாருக்கு ஆண்டி? அது சொல்லுங்க.
இது என் வீட்டுக்காரர்.
சாதத்துல உப்பு இருக்கும். அப்புறம் என்ன?
எப்படி இருக்கு ஆண்டி சொல்லுங்க, எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்குமா. நாங்க கூட இனிமேல் இந்த மாதிரி அர்ஜென்ட்டுக்கு கிச்சன்ல இல்லாம இப்படி செய்து எல்லாத்தையும் ஒன்னா கலக்கி கூட்டி அடுப்புல இறக்கிடுவோம்.
இது அவங்களுக்கு.
Thank you.
எல்லாருமே நீங்க ஸ்பெஷல்.
கொஞ்ச நாளா லென்த் டேஸ்ன்றதுனால சாப்பிட்றது இல்ல. உள்ள திடீர்னு நுழையும் போது அப்படி ஒரு தூக்கலான ஸ்மெல். சிம்பிளா செஞ்சாங்க, ஒரு குயிக்கா செஞ்சாங்க. இந்த வெயில் காலத்துக்கு ஏத்த மாதிரி. ஆன்ட்டி எப்பவுமே நல்லா சூப்பரா நீட்டா சமைப்பாங்க. நான் எங்க வீட்டுல இருக்கும்போது கூட. இன்னைக்கு தான் அவங்க சமையல் பண்றது இந்த மாதிரி யூடியூப் சேனல்ல எல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு குப்புன்னு ஒரு ஸ்மெல், சான்ஸே இல்லை. சாப்பிட்றவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், நல்லா இருக்கும்னு நம்புறேன். Thank you. எனக்கு அந்த கிழங்கு தான் ஸ்பெஷல். கேரளால அதை பார்த்து பார்த்து உங்களை தான்.
நீங்க சாப்பிடலையா?
செம்ம சூப்பரா இருக்கு, வேற லெவல். இது எனக்கே ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். நம்ம சேனல்ல இது போட்டு வச்சுக்கிட்டா ஃபியூச்சர்ல நம்மளே சமைச்சு எல்லாருக்கும் கொடுக்கலாம். சமையல் தெரியாதவங்க கூட இதை வந்து நம்ம பேச்சுலர் என்னங்க அப்புறம் பேச
பாருங்க.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா நான் ஏற்கனவே ஆண்டி சாப்பாடு வந்து சாப்பிட்டுருக்கேன், அவ்வளோ டேஸ்டா இருக்கும். இந்த சிக்கன் கிரேவி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சமையலே தெரியாதவங்க வந்துட்டு சொல்றவங்க கூட ஈஸியா சமைச்சிடலாம்.
இது எனக்கு இப்போ நான் சாப்பிட போறேன். ஆனால் ஈஸியாக செஞ்சிருவாங்க. அதுதான் வந்து ஒரு பெரிய வேலை. ஏன்னா வெட்டி வச்சுட்டாங்க, டப்பால போட்டாங்க, தூக்கி போட்டாங்க, முடிஞ்சிருச்சு. சூப்பர்ல. ஏன்னா நம்ம சிக்கன் செய்யனால அதை வெட்டி நிற்கணும், அது பண்ணுவோம். கிட்டத்தட்ட இது சூப்பராக இருக்கு. ஊறுகாய் நல்லா இருக்கு. ஏன்னா நான் முன்னாடி டேஸ்ட் பண்ணிட்டேன். நான் போறேன், ரொம்ப பசிக்குது.
வாய், thank you. கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பா ட்ரை பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. அவ்வளோ டேஸ்டா இருக்கு, சூப்பரா இருக்கு. சிக்கன் சூப்பரா வந்திருக்கு. Thanks for வாட்சிங்.
உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றே. ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றே. உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்?